بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம் மீது செய்திருக்கக்கூடிய மாபெரிய உபகாரம் மறுமையின் வெற்றிக்காக தேவைப்படுகின்ற நன்மைகளை இவ்வுலகத்திலே அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். மிகப்பெரிய இபாதாத்துகள் செய்ய வேண்டும், தொடர் நோன்புகள் நோற்க வேண்டும் என்றில்லாமல் சின்ன சின்ன செயல்களுக்கு கூட இந்த உம்மத்தே முகமதியாவிற்கு அதிகப்படியான நன்மைகளை தருகிறான். நாம் யோசித்தே பார்க்க முடியாத சின்ன காரியம், ஆனால் அதில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்துவிடும். லா தஹ்கிரன்ன ஷையம் மினல் மஅரூஃபி, நல்ல காரியங்களில் எதையும் நீங்கள் லேசாக கருதாதீர்கள். நம்முடைய பார்வையில் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அது அதிகமான நன்மையை தந்துவிடும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய யஹ்யா உலூமுத்தீனுடைய கடைசி பக்கத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல். அவர்கள் கபரிலே வைக்கப்படுகிறார்கள். கபரில் வச்சா மலக்குகள் என்று கேள்வி கேட்க வருவார்கள் அல்லவா? எல்லோரும் அதில் பதில் சொல்லுவோம். அவர்களை கண்டவுடனே எல்லோருக்கும் பயம் இருக்கும், நடுக்கம் இருக்கும். ஆனால் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கபரிலே கேள்வி கேட்கிற அந்த சந்தர்ப்பத்திலே மிக எளி எளிதாக இலகுவாக அவற்றை பதில் சொன்னார்களாம். போது மலக்குகள் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இந்த கபருடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுத்திருக்கிறானே, அதற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. இப்போது கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்களாம், நான் ஆயிரக்கணக்கான அரபுல ஆயிரக்கணக்கான புத்தகங்களை எழுதியிருக்கிறேன், மார்க்க சேவைகளை ஆற்றியிருக்கிறேன், எனவே அல்லாஹ் இந்த சிறப்பு எனக்கு வழங்கியிருக்கலாம் என்று சொன்னபோது அங்கே பதில் சொல்லப்பட்டதாம், இல்லை, நீங்கள் ஒரு தடவை யஹ்யா உலூமுதீனை எழுதி கொண்டிருக்கிற அந்த நேரம் பேனா எடுத்து எழுதி வச்சுட்டு இருந்தீங்க, பேனாவின் மையில வந்து ஒரு ஈ வந்து அமர்ந்தது. ஈ தாகத்தினாலே அந்த மையை குடிக்க முற்பட்ட போது நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா அது ஓடி இருக்கும். அந்த படைப்பு சற்று நேரம் தாகம் தீரட்டுமே என்று சொல்லி அந்த பேனாவை நிறுத்தி வைத்திருந்தீர்கள்.
என் படைப்பின் மீது நீங்கள் இரக்கம் கொண்டதனாலே அல்லாஹ் உங்களுக்கு இந்த கபூரில் இறக்கப்படுறான், உங்களுடைய கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் வெற்றிக்குரியதாக ஆக்கிவிட்டான் என்று எனக்கு சொல்லப்பட்டது என்ற செய்தி அவர்கள் சொல்லி அது எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒரு நீண்ட பெரிய ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள் ஹஜ்ரத் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹ். மார்க்க சேவைகளில் ஐந்தாவது மதுஹபுக்கான தலைவர் என்று கூட அவரை சொல்வார்கள். சூஃபித்துவத்தினுடைய நாம் சொல்லுகின்ற ஆன்மீக வழிபாட்டையில் இஸ்லாத்தின் வழிகாட்டுதலாய் மிகப்பெரிய நட்சத்திரமாய் திகழ்பவர்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹ். ஆனால் அவர்களுடைய வெற்றிக்கு பின்னணியில் இருந்தது ஒரு ஈக்கு அவர்கள் காட்டிய இரக்கம்தான் என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்கணும். எந்த நல்ல செயல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போகும்னு சொல்ல முடியாது. இந்த சில செயல்கள், அந்த செயல்களை அல்லாஹு தாலா அங்கீகரித்து கொண்டு விட்டால் அந்த சின்ன செயலாக இருந்தாலும் அதில் மிகப்பெரியதொரு வெற்றியை மறு உலக வாழ்க்கை வாழ்க்கையில் அவங்க தந்து விடுகிறான். ஒரு விபச்சாரியான ஒரு பெண்மணி காட்டு வழியாக நடந்து போகிறாள். அவளுக்கு தண்ணீர் தாகம். கிணற்றிலே போய் பார்க்கிறார். கிணற்றிலே தண்ணீர் ஆழத்தில் இருக்கிறது. தன்னுடைய உடையையும் தான் அணிந்திருந்த சூவையும், அந்த மோசா போன்ற அந்த ஒரு சூவையும் எடுத்து கட்டி தண்ணீர் இறைக்கிறார். தண்ணி இறைச்சி குடிக்கலான்னு அப்படி முற்படுற போது ஒரு நாய் வந்து பக்கத்தில் நின்றது. கிணற்றின் அருகில ஒரு நாய் வந்து நின்றால் அதற்கு தாகம் அடிக்கிறது என்பது நாம் புரிந்து கொள்கிறோமா இல்லையா? அந்த பெண்மணி என்ன செய்தார்? தான் குடித்து விட்டு அந்த நாய்க்குடைய தாகத்தை தீர்க்கிறாள். பனு இஸ்ரவேலர்கள் நடந்த செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார். நாய்க்கு தண்ணீர் புகட்டியதுனாலே அந்த பெண்மணியின் பாவங்களை பொறுத்து அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வழங்கிவிட்டான் என்று சொன்னார். எந்த காரியம் அல்லாஹுடைய அருளுக்கும் பொருத்தத்துக்கும் திருப்திக்கும் காரணமாகும் என்பது நமக்கு அறியாது என்பதால் தான் சின்ன விஷயமாக இருந்தாலும் அது நன்மையான காரியமாக இருந்தாலும் செய்ய வேண்டும். வமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன், யார் அணு அளவுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரோ யரஹு, அந்த நன்மைக்கான கூலி அவர் பார்ப்பார். வமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன், அணு அளவிற்கு தீமையை யார் செய்கிறாரோ அதற்குரிய கூலியையும் அவர் பார்ப்பார் என்று திருக்குரான் சொல்லுகிறது என்றால், அணு அளவிற்கான காரியமாக இருந்தாலும் அது நல்ல காரியமாக இருந்தால் நாம் லேசாக நினைக்கக்கூடாது. நம்ம பார்வையில் சின்னதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய பார்வையில் அதற்கு மகத்தான கூலி அல்லாஹ் வழங்கி இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தாங்க. அவருடைய மனைவி ஜுபைரியா ரலியல்லாஹு எல்லாம் ஓதி கொண்டே இருந்தார்கள். சரி, கொஞ்ச நேரத்தில் ஓதி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வந்து பார்க்குறாங்க, நீண்ட நேரம் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் ஒரு பகலினுடைய ஒரு மூணு பகுதியை ஓதிட்டீங்க, இவ்வளோ நேரம் ஓதிட்டு உட்காந்துட்டீங்க. நான் ஒரு வார்த்தையை சொல்கிறேன், அந்த வார்த்தையை சொன்னால் இதை விட அதிகமான நேரங்கள் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். மூணு தடவை சொன்னால் போதும் அந்த வார்த்தை, நீங்கள் பகல் முழுக்க இபாதத்தை செஞ்ச நன்மையை கொடுத்துரும். என்ன வார்த்தை? நாம் அதைத்தான் சுபு தொழுதுட்டு மூணு தடவை சொல்கிறோம். அந்த வார்த்தையை சொன்னால் நாம் பகல் முழுக்க தஸ்பீஹ் செய்த நன்மையை பெற்று விடலாம். சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, யா அல்லாஹ் உன்னை நான் உன் தூய்மைப்படுத்தி உன்னை நான் புகழுகிறேன். அதத ஹல்கிஹி, நான் உன்னை புகழுவதென்ற எண்ணிக்கை இருக்கிறதே, நீ எத்தனை கோடி படைப்புகளை படைத்தாயோ அந்த படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு உன்னை புகழுகிறேன். அல்லாஹ்வுடைய படைப்பின் எண்ணிக்கை எத்தனை, அந்த அளவு நான் உன்னை புகழ்ந்துட்டேன். சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி ஒரு ரிலா நப்சிஹி, நீ பொருந்தி கொள்ளுகின்ற விதத்திலே உன்னை நான் புகழுகிறேன். வஸினத அரிசிஹி, உன்னுடைய அரிசின் எடை அளவிற்கு என்னுடைய அல்லாஹ்வுடைய அரிசின் எடை அளவுக்கு நான் புகழுகிறேன். உலகத்துல கனமான பொருள் அல்லாஹ்வுடைய அரிசி தான். ஒரு பொருளுக்கு ஒரு வெயிட் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய கன அரிசினுடைய எடையும் அந்தஸ்தும் எப்படிப்பட்டதோ அந்த அளவுக்கு நான் புகழுகிறேன். மிதாத கலிமாத்திஹி, உன்னுடைய வார்த்தைகளின் எண்ணிக்கை அளவிற்கு நான் உன்னை நான் புகழுகிறேன். இந்த வார்த்தையை சொன்னால் நம்ம வந்து பகல் முழுக்க எவ்வளவு தஸ்பீஹ் ஓதுகிறோமோ அந்த தஸ்பீகின் நன்மைகளை இந்த மூன்று தடவை சொன்னால் அந்த நன்மை கிடைத்து விடுகிறது. வார்த்தைகள் சிறிதுதான், ஆனால் அதில் கிடைக்கின்ற நன்மைகள் ஏராளமானது. எனவே நல்ல காரியங்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற போது அது சின்ன காரியமாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டும். வழியிலே கிடக்கிற ஒரு முள்ளை எடுத்து போடுவது கூட சொர்க்கத்துக்கு காரணமாக அமையலாம். ஒரு கல்லை எடுத்து போடுவது ஈமானுக்கான அடையாளம் என்றார்கள். ஈமானில ஒரு பகுதிதான் சமாத்தத்துல் அதா அனித்தரி, பாதையில கிடக்கிற கல்லை எடுத்து போடுவது என்றார்கள் நபிகள் பெருமானார். எனவே நாம் வாழ்நாளில் நாம் பார்க்கிற சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை எடுத்து அதை மேற்கொண்டு முக்கியமாய் அதை செய்வது அல்லாஹுடைய திருப்திக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதால் எல்லா நல்ல காரியங்களையும் ஆர்வத்தோடு செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.